அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ லலிதா சரணம் யூடியூப் சேனல். நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு நாக பஞ்சமி, நாக தேவதைகளுக்கு வழிபாடு பண்ண உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது திருமண தடைகள் நீங்க, நாகதோஷம் நீங்க, புத்திர பாக்கியமும் செல்வ செழிப்பும் ஏற்பட சொல்ல வேண்டிய நாக தேவதைகளினுடைய மந்திரங்கள். முதல் மந்திரம்: ஓம் நாகராஜாய வித்மஹே பத்ம அஸ்தாய தீமஹே தன்னோ சர்ப்ப பிரச்சோதயாத். இரண்டாவது மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சர்ப்பராஜாய ஸ்வாஹா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஓம் நாகராஜா போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.